நமச்சிவாய வாழ்க. அவனருளாலே அவன்தாள் வணங்கி. இன்று நம்ம எந்த தகவல் சொல்ல போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்களா, பொதுவாக இந்த அதிர்ஷ்டமான நோட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பணம் வர்றது நல்ல யோகமான பணம், அதிர்ஷ்டமான நோட்டு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அது சமயமாக என்ன எழுநூற்றி எண்பத்தி ஆறு அந்த நம்பர் உள்ள நோட்டெலாம் சேர்த்து வைக்கிறாங்க ஒரு சிலர். ஆனால் உண்மையிலேயே யோகமான அதிர்ஷ்டமான நோட்டு எது எதெல்லாம் நம்ம சேர்த்து வைக்கலாம் அப்படின்னு நீங்கள் ஒரு தெளிவாக புரிஞ்சுக்கிங்க. இப்போ யாராவது நம்மகிட்ட பணம் கொடுக்கக்குள்ள கசங்காமல் நீட்டாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது இல்லைங்களா, அந்த நோட்டு யோகமான நோட்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்புறம் எதார்த்தமாக இப்போ குழந்தைங்க இப்போ குழந்தைங்கிட்ட நம்ம விளையாடுவோம். இப்போ யார்கிட்டயாவது சொந்தக்காரர்கிட்ட இருந்தோ யார்கிட்டயாவது இருந்து பணத்தை வாங்கி நம்மக்கிட்ட மாமா இருந்தா தாத்தா இருந்தா அந்த மாதிரி தருது இல்லைங்களா குழந்தைங்க. அந்த மாதிரி குழந்தைங்க தரக்கூடிய நோட்டு மிகவும் அதிர்ஷ்டமான நோட்டு. அப்போ எத்தாச்சியாக நம்மளுக்கு வரக்கூடிய பணம் மஞ்சள் குங்குமம் தடவி வருது இல்லைங்களா, அந்த மாதிரி நோட்டு யோகமான நோட்டு. இதுதான் வந்து உண்மையிலேயே யோகமான நோட்டு அப்படின்னு அர்த்தம். இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இப்போ பெரும்பாலும் இந்த எழுநூற்றி எண்பத்தாறாக பார்த்து எடுத்து வைக்கிறது அதெல்லாம் சும்மா, அதாவது ஒரு அதாவது சும்மா அப்படின்னா அது யோகமான நோட்டு அப்படின்னு இல்லை, அந்த எண் மூலமாக வரக்கூடிய அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாமே தவிர ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது கிடையாது. நான் முன் சொன்ன மாதிரி அந்த யோகமான நோட்டு அப்படிங்கிறது பூராமே நான் முன் சொன்ன அதாவது குழந்தைங்ககிட்ட இருந்து வாங்குறது, சாரி குழந்தைங்க தருவது, ரெண்டாவது மஞ்சள் குங்குமம் தடவி வர்றது, ஃப்ரெஷ்ஷாக வரக்கூடிய நோட்டு, இதுங்க தான் யோகமான நோட்டு. அந்த நோட்டை நம்ம பாதுகாப்பாக வச்சுருந்தோம்னா அப்போ வந்து அந்த பணம் வந்து நம்மக்கிட்ட நிறைய சேருவதற்கு தங்குவதற்கு உண்டான வாய்ப்பு இது ஒன்று. அப்புறம் உங்களுடைய ராசிக்கு இப்போ ஜோதிடர்கள்ட்ட போய் கலந்து உங்களுக்கு எந்த கலர் யோகமான கலர் அப்படின்னு ஜோதிடர்கள்ட்ட கேட்டால் சொல்லுவாங்க. நீங்கள் பணம் வைக்கக்கூடிய பீரோவோ அல்லது சிறிய பாக்ஸ் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த கலர் வச்சு அது மேலே பணத்தை வச்சிங்கன்னா பணம் சேருவதற்கு உண்டான வாய்ப்பு அப்படின்னு அர்த்தம். இப்போ இயற்கையாகவே எல்லோரும் சொல்கிறாங்க, அதாவது எல்லாத்துக்குமே தெரியும், பணம் வைக்கிற இடத்துல பச்சை கற்பூரம் போட்டு வைக்கிறது இதெல்லாம் வந்து நார்மலாக நல்லா இருக்கக்கூடிய இடம், பணம் வைக்க பணம் தங்கக்கூடிய இடம், இதெல்லாம் இந்த மாதிரி எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்க. அதனால் அதிர்ஷ்டமான நோட்டுங்கிறது நான் மேல் சொன்ன மாதிரி இருக்கிறத மிகவும் சிறப்பாக அதிர்ஷ்டமான நோட்டு அப்படின்னு கூறி, ரெண்டாவது வாரம் ஒரு முறையாவது அல்லது பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறையாவது குறிப்பாக அல்லது மாதம் ஒரு முறையாவது ஒவ்வொருத்தரும் இந்த சூர தேங்காய் உடைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு. அந்த காலத்தில் அதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போல்லாம் யாரும் அதை பண்ணுறதில்ல. இப்போ என்ன பண்ணாங்கன்னா கோயிலே ஒரு தேங்காய் வாங்கி அங்கேயே சூர தேங்காய் உடைச்சிட்டு போயிடுறாங்க. உண்மையே அது வந்து தப்பு. சூர தேங்காய் என்பது வீட்டில் ஒரு நாளைக்கு அந்த காயை வச்சிருந்து அந்த காயை கொண்டு போய் கணபதி கோயிலில் ரோட்டில் உடைக்கிறது, கணபதி கோயிலில் உடைக்கிறது தான் உண்மையான சூர தேங்காய் அப்படின்னு அர்த்தம். தேங்காய்க்கு மட்டும்தான் நம்மளுக்கு அதாவது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய திருஷ்டியை இழுக்கக்கூடிய சக்தி. இதோட ரொம்ப முக்கியமானது ஒன்று தேங்காயில் உள்ள நீர். நீருக்கு தான், அதாவது கடவுள் வாழும் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்களா, நீர் அல்லது நெருப்பு. அதனால தான் நம்ம தீபம் ஏற்றுறோம், தண்ணியை தீர்த்தமாக தரோம். அப்போ அந்த தேங்காயில் இருக்கக்கூடிய தண்ணீர் வந்து பார்த்தீங்களா உங்களுக்கு அந்த நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்தியை எடுத்துரும். அதை கொண்டு போய் உடைக்கிறது தான் ரொம்ப சிறப்பு. கடையிலேயே வாங்கி உடைக்கிறது அப்படின்னு சிறப்பு இல்லை அப்படின்னு கூறி தான தர்மம் நிறைய செய்யுங்க. வாழ்க்கை வளமாகட்டும். நமச்சிவாய வாழ்க. அவனருளாலே அவன்தாள் வணங்கி.